Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அபுதாபிக்கு போயிருக்காரு. ஸோ அங்கே யூஏஇயில் பார்த்தீங்கன்னாக்கா பல பிஸ்னஸ் மேன்ஸ் வந்து அவர் வந்து சந்திச்சு பேசினுக்காரு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தான் அது. எனக்கு தெரிஞ்சு ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும், இல்லை கூலி படமாக இருக்கட்டும், ஸோ இந்த ரெண்டு படங்களுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா 250 கோடி 250 கோடிக்கு மேலே தான் அவர் வசூல், அதாவது அவர் சம்பளமாக வாங்க போகிறாரு. ஸோ ரஃப்லி பார்த்தீங்கன்னாக்கா 500 கோடி அவர் வாங்க போகிறாரு. அப்போ 500 கோடி வாங்கி வச்சுட்டு நம்மளாம் பீரோவில் வச்சு பூட்டிக்க முடியும். ஸோ ரஜினி சார் ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக கூட போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனை சந்திச்சு பேசலாம். அதில் முக்கியமான விஷயம், லூலு குரூப்ஸோடைய சிஇஓ சந்திச்சு பேசினார். அந்த வீடியோலாம் வைரலாக இருந்தது. ஸோ லூலு மால்லாம் இங்கே சென்னையில் வரப்போ தான் பேசினாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு கம்பெனி கூட வந்து ரஜினி சார் வந்து அந்த சிஇஓ கிட்ட டேரெக்டாக உட்காந்து பேசுறாருன்னா கண்டிப்பாக ஏதாவது அவருடைய பிஸ்னஸ் சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான ஒரு பேச்சுவார்த்தையாக தான் அது இருக்க முடியும். ஆனால் இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சிஇஓ சைஃபி ரூபாவாலா அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னாக்கா அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரஜினி சாரை சந்திச்ச அந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டு கீழே வந்து அவர் என்ன குறிப்பிடுறாருன்னு பாருங்க. Absolutely thrilled to have had the incredible opportunity to connect with the one and only Indian superstar, comma Thalaivar Rajinikanth அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஸோ இந்தியன் சூப்பர் ஸ்டார்னு மென்ஷன் பண்றாரு, அதுவும் ஒன் அண்ட் ஒன்லின்னு சொல்றாரு, தலைவர்னு சொல்றாரு. ஸோ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதான் எலைட் பீப்புள்ஸுக்கு தெரியுது. ஸோ எல்லாருக்குமே தெரியுது. ஸோ யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, நீங்கள் இந்தியாவை தாண்டி எங்கே போனாலும் உங்களுக்கு இந்தியாவோட முகமாக, இந்தியன் சினிமாவோட முகமாக அந்த ஒரு ஐகானிக்காக வந்து ரஜினி சார் தான் இருப்பாருன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், சினிமா இண்டஸ்ட்ரிக்கே வருவோம். சமீபத்தில் மோகன்லால் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய மலையாள படத்துக்கான ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து மேத்யூ கேரக்டர்ல வந்து ஜெயிலர் படத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தீங்க, ஓகே, அந்த படம் இங்கே செம போடு போட்டு இருந்தது இங்கே கேரளாவில். ஸோ ஆனால் இது வந்து நம்ம கேரளாவில் இருக்கக்கூடிய நம்ம மோலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஏதாவது ஒரு தீங்கு விளைவிக்குமா? ஏன்னா நம்ம படங்களை விட அந்த படங்கள் வந்து இங்கே நல்லா கலெக்ட் பண்ணுது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து சொல்றாரு மோகன்லால், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய படத்துல நடிக்கிறதுன்றது நான் செஞ்ச பாக்கியம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது, இங்க வந்து எந்த படம் ஓடினாலும் நம்ம அதை வரவேற்கணும், அது நம்ம படம் தான் ஓடணும்லாம் சொல்லவே கூடாது. இங்க வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்குன்னு ஒரு தனி ஒரு கிரேஸ் இருக்கு, அதை வந்து கரெக்டா ரஜினி சாரோட படங்களை வந்து மீண்டும் மீண்டும் நிரூபிச்சு காட்டுது. இதை தாண்டி நான் வந்து அந்த படத்துல நடிச்சேன் அதனால இங்க ஓடிச்சுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரஜினி சாரோட பேரே போதும், அவர் படங்களுக்கு எப்போதுமே தனி கிரேஸ் இருக்கு, அது வேற லெவல்ல போகும். ஏன்னா அங்க ரஜினின்னு ஒருத்தர் இல்லைனாக்கா ஜெயிலர் படத்துல அந்த மேத்யூன்ற கேரக்டர்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் என்ன நடிச்சாலும் அது பெருசா இங்க எடுபடாது. ஆனா ரஜினின்ற அந்த ஒரு ஃபேஸ் வேல்யூக்காக தான் படம் பிச்சுக்கிட்டு போச்சு அப்படின்ற மாதிரி ஓப்பனா மலையாளம் கலந்தா அவருடைய லாங்குவேஜ்ல அழகா புரிய வச்சிருக்காரு. அவரோட வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாக இருக்கு, நம்மளோட ட்விட்டர் பக்கத்துலயும் இருக்கு, மறக்காம போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.